ஏங்க இந்த கோபால் போய் எங்க போனா ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கேன், காப்பு கட்டுறது சமையல் பண்ணதுக்கு ஆளை பாரு ஆளை பாரு, அவனுக்கு காத்துல வாங்க மாட்டேங்க. நீங்களாவது ஒரு எட்டு போய் பாத்துட்டு வாங்கினா தாப்பன மௌனம் எப்படி இருந்தேன்னா அப்புறம் யாரு போய் பாப்பா? நாள் வேற எவ்வளவு நாளாயிட்டு பிள்ளை வந்துங்க கூட்டாரண்டாமா, அவன் பொண்டாட்டி இல்லாம தரதலையா அலையுதான் அவன் பாட்டு அவுத்துட்ட மாடு மாதிரி.
அளவுக்கு முன்னே நானும் சொன்னேன், ஏல ஒரு எட்டு சமையல்காரன்ட்ட சொல்லல, பிறகு அவங்க பிறகு இங்க போனா ஆள் கிடைக்காம ஆகி போகும்ல, ஆளுல எல்லாம் கூட்டு போயிட்டு சோறு கொடுக்காம எல்லாம் கூட்டு வர முடியும் சொல்லல சொல்லுன்னு சொல்ல அவனுக்கு மண்டையில ஏற மாட்டேங்குது. நான் என்ன செய்யட்டும்? சரி என்ன சாப்பாடுலாம் போடணும் அதுபடி பேசினா அதெல்லாம் பிறகு அவன்கிட்ட பில்லு கொடுக்க முடியும், இந்த காய்கறி வாங்கணும் என்ன ஏதுன்னு பேச முடியும்.
என்ன சாப்பாடு போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேல, நிறைய போடணும்னு நினைச்சிட்டு இருக்கேலோ, பேரன் பேத்தியாளுக்கு நிறைய பேர் தான் கூட்டம் நினைச்சிட்டு இருக்கேன். அப்படிலாம் அவனு பழாண்டா சோறு சாம்பார் ரசம் மோர் அப்பளம் ஆனா பாயாசம் வச்சுக்கணும் போதும். மாதிரி சும்மா ஊர் அளவுக்கு அதை இது செஞ்சு நமக்கு என்ன ஆகுது? ஒரு ரூபாய் நம்ம கையில ஒண்ணு தரமாட்டா, சும்மா தின்னு விட்டு அவ பாட்டுல வந்துருவா. நம்ம ஏன் பாட்டு பணத்தை செலவழிப்பானே? அதனால அதை இதை மட்டும் வைப்ப மாதிரி ஒண்ணு கூட சேர்க்காண்டா. எப்படி மண்டையில ஏறுதா? எப்படி
வாந்தாரா வச்சிருக்கான் பேரனுக்கு இப்ப காப்பு கட்ட அப்புறம் எப்படி காப்பு கட்ட போறான்? அந்த ஒரு தடவை தான் காப்பு கட்ட போறான், அடுத்த பிள்ளை நம்ம என்ன காப்பு கட்டியா கூட்ட போறோம்? அதான் ஏக போக செலவு பண்ணி சாப்பாடு போட்டு கூட்டு வருவோமே. நீ என்ன சொல்லி வச்சுப்போமா?
என்ன வேலைக்கு வெட்டி வர நீயே ஊழிய கஞ்சி தின்ட்டா உனக்கு கஞ்சி போடுறதே நஷ்டம் நான் நினைச்சிட்டு இருக்கேன். நேரம் ஊருக்கு சோறு போய் பண்ணுங்க, ஊருக்கு ஊருக்கு சோறு போய் பண்ணி என்ன உழைச்சி பணத்தை உண்டு பண்ணி வச்சிருக்கிய, ஊருக்கு சோறு பண்ணுங்க. நான் சொன்னேன் ஜெயபதிக்கா ஏட கூடமா எது பேசிட்டு இருந்தியா? ஒரு சோத்துல விஷம் வச்சு விட பேசாமா.
ஒரு மக ஒரு பேரன் அப்படின்னு நினைச்சு நான் கொஞ்சம் செழிப்பா செய்யலாம்னு நினைச்சேன். உனக்கு அது பொறுக்காத. என் மருமகளுக்கு என்ன செஞ்சாலும் உனக்கு பொறுக்காது. உனக்கு வயிறு பத்திக்கிட்டு எரியுமா? அப்படிலாம் குபு குபுன்னு எரியுமா வயிறு? பார்த்தாலே தெரியும், மூஞ்சிலே தெரியுது எவ்வளவு தீ பிடிக்குன்னு. பொம்பளை வரும் பொம்பளை வரும் நல்ல காரியம் செய்யும்போது சரி அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்கன்னு கண்டு அதே செய்யல இதே செய்யல பணமா வச்சிருக்க அதை வச்சிருக்க இதை வச்சிருக்க கடிக்க
எல்லாத்தையும் உன் மகனுக்கும் மருமகளுக்கும் சரி, என் மவளை தெருவில் விட்டுரு. என் மவளை என் மவளை காப்பு கட்டி கூட்டு வரும்போது அவ பெரிய என்ன பட்டா ஒண்ணு மாதிரில, ஒரு சோறு ஒரு சாம்பார் ஒரு அப்பளம் அவ்வளவுதான். ஐயா மருமகனே என்ன வேற ஒண்ணும் போடலையா, போற மாதிரி இது போறான் அப்படின்னு அவன் போறான். அதே மாதிரி நம்மளும் சிக்கனமா செலவு பண்ணாலும் ஆகும். சும்மா ஊருக்கு சோத்த பொங்கி போட்டு உனக்கு என்ன ஆகுது?
ஊருக்கு ஊருக்குன்னு சொல்லாது. எல்லாம் நம்ம சொந்த பந்தம் சாப்பிடுது, அடுத்த ஆளெல்லாம் சாப்பிடுது. நம்ம சொந்த பந்தம் விட்டு நம்மளும் போய் சாப்பிட்டுருக்கோம். அதே மாதிரி நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அந்த என்ன இல்ல. சாப்பிடும்போது மட்டும் நல்லா இருந்துச்சு போல, இலை போட்டு சாப்பிடும்போது இப்ப கொடுக்கறது மட்டும் வலிக்கு போல வலிக்கு.
சொந்த பண்ண அடியில ஆவதுந்தாலும் எப்படி செய்தா வெறும் சோறு சாம்பார் போகுதுன்னு நீ என்னடா அதை பண்ணணும் இதை பண்ண ஆணை பண்ண புனை பண்ணணுங்க. தாப்பன மௌனு பணத்தை அள்ளி கட்டி வச்சிருக்கல வீட்டுல, சாக்கிலே கட்டி வச்சிருக்கல பணத்தை ஒண்ணும் காணுமா வீட்டுல?
சரி ஒரு நல்ல காரியம் தொடங்கும் போது சரி பொண்டாட்டிட்டு ஒரு வார்த்தை கேட்டுட்டு போமேன்னு பார்த்தேன். அதுக்கு உண்டான வழி நீ வைக்கல. நீ என்னடானா எதுக்கு எடுத்தாலும் சண்டை தான் போடுற. சரி நீ சொன்ன மாதிரி சோறு சாம்பார் ரசனையா சொல்லிட்டு வாரேன் மாதிரி என்ன செய்ய?
என்ன ரொம்ப சளிப்பா சொன்ன மாதிரி இருக்கு. சரி சோறு சாம்பார் ரசம் மோருக்கு சொல்லிட்டு வரேன்னு செலவு பண்ணா பண்ணதான் நல்லாதான் இருக்கும். கடன் வாங்கி செலவு பண்ண நல்லதா இருக்கும். கடனை கொடுக்கும் போது திரும்ப மூஞ்சி மாறலாம் இழுத்துக்கிட்டு போவோம், மேலாம் வலிக்கும். கடங்காரன் அந்த வீட்டுல நிற்கும் போது ஏ சுப்பமா ஏ சுப்பமா என்ன ரூபா சின்ன தாயன் கடங்கார வாசல் வந்து நிக்காம பாரு கொடுத்து அனுப்பணுமே அப்படின்னு வேண்டாம். ஒன் ஒன் டே ஒரு அஞ்சு பைசாலும் ஒன் டே ஒரு அஞ்சு பைசாலும் ஏன்டே அஞ்சு பைசாலும் அது எதுக்கு கடன் வாங்கி செலவு பண்ணானே? இருக்க பணத்தை வச்சு எப்படி சிக்கனமா செலவு பண்றோம் செலவு பண்ற வேண்டியதெல்லாம் இதுக்கு மூஞ்சி தூக்கிறதுக்கு என்ன இருக்கு?
சரி காலையில சுருக்கிட்டு முறுக்கிட்டு இருக்காத போய் சுவாத்த போங்க காப்பியா தந்துருக்கலாம் குடிச்சிட்டு போவேன், அதுவும் தரல. சண்டை போடணும் ஆளுக்கு முன்ன வருவா. எங்கதான் இவளை பிடிச்சனோ தெரியல. தெரியாம இவ்வளவு கல்யாணம் பண்ணிட்டேன். எங்க அப்பா தான் சொன்னாலும் அவளை பாக்குறதுக்கு அந்த மாதிரி ராங்கி பிடிச்ச பொம்பளை மாதிரி கேள்வி வேண்டாம்ல அப்படின்னா ஏழு மணி சொன்னாலும் நான் தான் கெட்டேன் இந்த பிள்ளைய தான் கெட்டுவேன்னு கேட்டேன். அதான் இப்ப அனுபவிக்க வேற என்ன செய்ய தலையில. சரி என் மௌனையும் சேர்த்து கூட்டு போறேன் கூட.
வேண்டியதெல்லாம் நானா வந்து மறிச்சேன் கெட்டினா என்னதான் கெட்டணும்னு ஒத்த கால நின்னா உனக்கு ஊரு போய் தேடி பார்த்ததுக்கு பொண்ணு எந்த வேலை தராத என்ன வந்து கட்டிருக்காரு வழி இல்லாம அப்பா தான் சொன்னா அவன் கேட்டானா கேட்டோம்னு போய் போக்காத வேலை. சரி எங்க போனாலும் சாப்பிடணுமோன்னு ஒன்னா நீ மட்டும் போய் சொல்லிட்டு வந்தா உனக்கு கால் விளங்க மாட்டேங்கும்.
நீ பெற்றுச்சிருக்கிற ஒரு பிள்ளை ஒரு பிள்ளை ஏமாவன் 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 வாய்க்கு வார்த்தை சொல்லுதேன் என் மவன் என் மவன். உன் மவன் ஒழுங்குலான்னு அவன் போய் சொல்ல வேண்டியதில்ல மாதிரியா எந்த பட்சத்துல அவன் சரிப்பட்டு வர மாட்டான், அவனையும் சேர்த்து கூட்டு போக வேண்டியதா இருக்கு. அவனை விட்டுட்டு போய் நாமே சொல்லிட்டு இருந்தா என் பிள்ளைக்கு காப்பு கட்ட நான் சொல்ல மாட்டேன், என்ன சோறு செய்யணும்னு என்ன கூப்பிடாம போயிட்டு நான் அந்த சோறு என்ன நினைச்சேன், இந்த சோறு என்ன நினைச்சேன், அப்படி செய்ய நினைச்சேன், இப்படி செய்ய நினைச்சேன், எனக்கு வந்து ராமாயணம் பாடுவான். அதான் அவனையும் கூட கூட்டு போறேன். என்ன செய்ய வாமா ஒன்னே மாதிரி தான் இருப்பான்.
ஆமா என்ன மாதிரிலாம் தருவான், ஆத்தால மாதிரி இருப்பான். ஆத்தால மாதிரி தான் காலம் கழிக்க முடியுமா, இல்ல விளங்கதான் முடியுமா? ஏமா என்ன மாதிரி இருக்குதோ காலம் நல்லா கழிக்க அதை மாதிரி புரிஞ்சுக்க.
இப்போ ஏமாவன் ஏமாவன் ஏமாவாங்க போலீஸ்ல மாட்டும் போது ஓமாவன் ஒன்னே மாதிரி தான் இருப்பான். உன் குடும்ப புத்தி வந்துச்சு, அந்த புத்தி வந்துச்சு, இந்த புத்தி வந்துச்சுன்னு அரு அருன்னு அரிசியே இப்ப வெளியே வந்தானே ஓமாவன் ஆயிட்டானா. நீ என்ன பொம்பளையே தெரியல, நேரத்துக்கு நேரம் தகுந்தார் போல பழக்கப்படுவா போல.
சரி காலையிலே வம்பா வந்துட்டு இருக்கேன், உங்களை மாதிரி வம்பா வந்துருக்கான். ஆனா வீட்லயா இருக்கான். அவன் காலையில எழுந்து கிணத்து போயிட்டான். சரி கிணத்துல போய் ரெட்டு போய் பார்த்துட்டு அதெல்லாம் கூட்டிட்டு போங்க.
கிணத்துல கிணத்துலயும் வாம விடிய மணி தண்ணி பாய்க்கானாங்க. வீட்டுல ஏழு மணி நேரம் வராங்கன்னா சண்டைக்கு வருவான். ஜாஸ்தி அப்படியே நடந்து போய் கிணத்துல போய் வராங்கன்னா ஆத்தாட்ட சொல்லிட்டு போனா தண்ணி பாய்க்க போனதுன்னா ஆத்தா நம்ம என்ன சொன்னா நம்பிடணும் அப்படி சொல்லிட்டு இருக்கா. எப்பவுமே பார்த்து தென்னை மரத்து மூட்டுல உறங்கிட்டு கிடப்பான். ஏமா மாமி தண்ணி பாய்க்க போயிட்டானா தண்ணி பாய்க்க.
ஆமா உங்களுக்கு காலையிலே குறை சொல்லலாம், உங்களுக்கு காலம் கிடையாது. உங்க ஆத்தா எப்படி காலையில எழுந்து விடிய மணி எழுந்து என்ன குறை சொல்லலாம், அதே மாதிரிதான் நீங்களும் கொஞ்சம் கூட மாறல. ஆத்தா பத்தி அப்படியே மௌனுக்கு இருக்கு. என்ன செய்ய, அது எப்படி திருந்து அது திருந்தாது. என்ன செய்ய மாதிரி காலம் கழிச்சுதான் அவனை நான் என் மட்டும் வாய மூடிட்டு இருக்கேன். போங்க வாங்க.
காலையிலே கிணத்துக்கு வந்தா எப்படி இருக்கு? வீட்டுல கூட அவ்வளவு காத்தடிக்கல. எங்க கிணத்துல வந்தா நல்ல குளிர்ந்த காத்து, சூரியன் உதிச்சு உதியாமையே எப்படி இருக்கு? ஒரு பாய் வச்சு இதுல படுத்து அப்படியே ஒரு உறக்கம் வரும் போல, கண்ணு அப்படியே ஒரு உறக்கம் சொக்கும் போல. அதான் எல்லாரும் கிராமத்து வாழ்க்கைக்கு ஆசைப்படுதாவனே, அது நல்லாதான் இருக்குன்னு அந்த வாழ்க்கை வாழறதுக்கு. கோபால் என்ன விடிஞ்சு விடியாம இருக்கு, அதுக்கு முன்னாடி கிணத்துக்கு வந்திருக்கியா, என்ன தண்ணி வாய்க்கு வந்திருக்கியா? ஒரு நாள் இப்படி வரமாட்டேடா, என்ன புதுசா வந்து நிக்க? ஏன்னா கேட்க வீட்டுல செத்தி நேரம் உறங்கணும்னு பார்த்தா எங்க அப்பா உறங்கவே விட மாட்டேங்க. தலைமாட்டுல இருந்து எழுப்பிட்டே இருக்க, சண்டைக்கு தான் வரான். ஆமா சூரியன் உதிச்சு வீட்டுக்குள்ள வந்தாச்சு இன்னும் உறக்கம் கேட்க உறக்கம் எந்திரிச்சு பேரு வேலை சொல்லி பாக்கறதுக்குள்ள உறங்கிட்டு கிடக்கான் உறங்கிட்டு அப்படின்னு அவர் சண்டை தானே சண்டை போடுறாரு. அதை நான் எங்க ஆத்தாட்ட தண்ணி வைக்க போறேன்னு சொல்லிட்டேன். நீங்க மோட்டர் அடிச்சு விட்டுருங்க, இப்ப உறங்க வேண்டியதான் செத்தி நேரம். ஆனா நல்லா விழிஞ்சு போச்சால கிணத்துக்கு வந்தா வேலை வெட்டி பாடல, பிற மத்தியானம் காணும் உறங்க வேண்டியதால விடிய மணி உறங்கி என்ன செய்ய ராபுரம் உறங்கறதுல செஞ்சிருக்கேன். இப்ப ஒரு வேலை வெட்டி பார்த்தா மத்தியானம் வெயிலுக்கு உதவு செத்தி நேரம் எனக்கு இருந்தா சரி செத்தி நேரம் உறங்கணும்னு சொல்லலாம். விடிய மண்ண உறங்கினா வேற எப்படி வேலை சொல்லி பார்த்தா ஒண்ணு எப்படி காலம் கழிக்கும் எப்படி உறங்கிட்டு இருந்தா என்ன? காலையில என்ன பேசிட்டு இருக்கேல, காலையில என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கேல, அப்ப என்ன பேசுறேல ஆள் வரது கூட தெரியாம. சரி அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுல உறங்க விட முடியாது, தலைமாட்டுல இருந்து எழுப்பி மாதிரி கிணத்துல பின்னாடி வந்து நிக்கிய என்ன கதை? அதான் நான் தான் தண்ணி பாய்க்க வந்துருக்கேன், நீ ஏன் பின்னாடி வந்து நிக்க? அப்ப நீயே தண்ணி பாய்க்க வந்துருக்க, நான் வீட்டுல இருந்ததுன்னா உறங்கிருப்போம்ல, அங்கேயும் இருக்கலாம் இங்கேயும் இருக்கலாம், பின்னாடி வந்து சேரப்பட்டதே இருக்கு. இல்ல என்னடா மணியா, நீ ஒரு மணியனால ராபுரம் உறங்க செய்ய பவளம் உறங்கிட்டாரு. இப்படி உறங்க எப்படிலாம் காலம் கழிக்க? நீ உறங்கிடா எப்படி நல்லாவே தெரியுமா? உங்க ஆத்திரத்துல உங்க ஆத்த ஏன்டா சண்டைக்கார. சரில அந்த காப்பு கட்டுறதுக்கு சமையலுக்கு சமையல்காரனை பார்த்து என்னெல்லாம் சமைக்கணும் என்ன பொருள் எல்லாம் வேணும்னு எழுதி கொடுத்துட்டு வரும்ல. நான் இல்ல பிறகு அன்னைய நாளைக்கு சொன்னா முந்தியாந்து சொன்னானே நான் வேற ஆளுக்கு சமைக்க வரேன்னு சொல்லிட்டானே அப்படி வாழ ஒரு எட்டுக்கு சொல்லிட்டு வருவோம். ஏ சுப்பிரமணியானா சின்னதாயே காப்பு கட்டி கூட்டாங்க போயில. சரி சரி கூட்டாங்க. பிள்ளை வந்து எவ்வளவு நாள் ஆயிட்டுன்னா கோபாலும் கஞ்சி தண்ணி இல்லாம கஞ்சி சீரழிதான் கூட்டாங்க கூட்டாங்க வந்து இவன் சுவாரா வாங்கி கொடுத்துட்டு இருப்பா வீட்டுல. கோபால் மட்டுமா கஞ்சி இல்லாம தான் நானே கஞ்சி இல்லாம எனக்கு ஒரு பொண்டாட்டி பொண்டாட்டி வச்சு வீட்டுல கட்டி வந்து வச்சிருக்கானே. சுவார் வாங்கினாலும் அவளுக்கு அப்படிதான் மேல் வலிக்கு சண்டை போடச்சுன்னா நல்ல சண்டை போடுவா, வாய்க்கிலேயே நல்ல சண்டை போடுவா. நானும் தான் கஞ்சி இல்லாம என் மருமகளை கூட்டி வச்சு நேரத்து நேரம் நல்லா சுட சுட பொங்கிச்சு, மாமா சாப்பிடுங்க மாமா, மாமா சாப்பிடுங்க மாமா சாப்பிடுமா அப்படிதான் தாங்க தாங்க தாங்க. என் மருமகளை கூட்டம் தான் நமக்கு சுவாத்துக்கு பஞ்சம் இல்லாம இருக்கும். நீ சமையலுக்கான பார்க்க போறதா இருக்கட்டும், சாப்பாடு என்ன சாப்பிடலாம் கொண்டு நினைச்சிருக்க ஆத்தாட்ட ஒரு வார்த்தை கேட்டே அப்புறம் ஏன்டா கேட்கணும் ஆத்த சண்டை கிடப்ப.
அப்பா ஆத்தா பேச்ச தாண்டாளவன். ஆத்தாட்ட கேட்டேன், ஆத்தா கிழிச்ச கூட தாண்ட முடியாமல ஆத்தா சொல்லி வச்சுதான் கேட்டா. அதேதான் சும்மா ஆத்தா ஆத்தான்னு மெய்ப்பு சொல்லிட்டாதான். உன் ஆத்தாட்ட கேட்டோம்ல, உன் ஆத்தா சொல்லிட்டா ஒரு சோறு ஒரு சாம்பார் ஒரு ரசம் ஒரு மோர் அப்பளம் போதும் அப்படின்ட்டா. வேற ஒண்ணும் போடாண்டாம், இருக்கிறது இவ்வளவு செஞ்சா போதும், செலவுக்கு தக்கனே போனா போதும், நிறைய செலவு பண்ணாண்டா அப்படிங்க. நான் கூட குறைய போட்டு பேரனோ பேத்தியோ கூட்டு வரலான்னு பார்த்தா உங்க ஆத்தாவுக்கு சம்மதிக்க மாட்டாங்க. நீ என்ன சொல்றது? எனவே சுவாரி சாம்பார் ரசமா? சுவாரி சாம்பார் ரசம்னா நீ நான் நம்ம ஆத்த நம்ம முன்னாடி கூட்டு வரணும், ஒரு ஆள் வராது. இந்த சுவாரி சாம்பார் ரசம் நான் எங்க வீட்டுல வச்சுருங்காம ஒரு பிரியாணி போட்டா நல்லா இருக்குன்னு பார்த்தா சுவாரி சாம்பார் ரசத்தை போட்டுக்கலாங்க அப்படிம்பா. ஒரு ஆள் வராது, ஒரு ஆள் அங்க சாப்பிடவும் செய்யாது. அதனால ஒரு பிரியாணி எதுவும் போட்டாலும் வருவாங்க, சாப்பிடுவாங்க. ஆள் எங்க ரெண்டு பேசி இருந்தா ஒண்ணும் முடிவாகாது. சமையல்காரன் போவான், அவன்கிட்ட கேட்போம் எந்த செலவு கட்டுப்படி ஆகும் பார்ப்போம். காய்கறியா இல்லைன்னா கறி போட்டா கட்டுப்படி ஆகுமான்னு கேட்போம். எது கட்டுப்படி ஆகுதோ அதை கொடுத்துட்டு வருவோம் பில்லு. அதுக்கு மாதிரி என்ன செய்ய சுப்பிரமணியம் என்ன காய்கறி செலவோட கறி செலவு ரொம்ப மலிவு. ஆனால் நீ இந்த பிரியாணி எதுவும் போட பாரு, காய்கறி செலவு தாறு மாறா ஏறி போச்சு. காய்கறியை வாங்கவும் முடியல, காய்கறி கிட்ட போகவும் முடியல. தூரம் நின்று பார்த்துட்டு அதனால வர வேண்டியதா இருக்கு. ஆனா கறி செலவு அப்படி இல்ல, கறி கொஞ்சம் மலிவு. அதனால நீ கறியே போட பாரு, சொல்லுது கேளு. ஏன் மாசாமி நீ இப்ப காலையில வந்து வேணா வீட்டுல இருந்தா மாருதி சண்டைக்கு வருவா, புழு புழுன்னு செய்வானா, அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்ய புழு புழுன்னு வரான்னு காலையில எந்திரிச்சு அவன் பாட்டு கிணத்து போனா கிணத்து பார்த்து வந்துருத. ஏதோ சோழி இடம் இருக்கா, சோழி இல்லைன்னா வாயா மூணு பேரும் அப்படியே பேசிட்டே போய் பில்லு கொடுத்துட்டு வருவோம் சமையல்காரனை பார்த்துட்டு. சரி நானும் வாரேன். கிணத்துல பார்த்தா தண்ணி குறையதான் கிடக்கு பத்தியா. அந்தியாதான் மோட்டர் அடிக்கணும், இப்ப தண்ணி காணாது, வயலுக்கு தண்ணி வச்சு விடுறதுக்கு சும்மாதான் இருக்கு. நானும் வாரேன் அப்படி பேசிட்டே போவோம், பேச்சு தனியா பேசிட்டு போவோம். மாசாமி இந்த கோழிக்கறி பிரியாணி போட்டானா அது போட்டா நல்லா இருக்கும் பாத்தியா. கோழிக்கறி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு ஒரே கோழிக்கறி நினைப்பா இருக்கு. ஒரு நாள் என் பொண்டாட்டிட்ட கோழிக்கறி வச்சுதான், ஆமா நீ வேலை வெட்டி செஞ்சு கிழிச்சிட்டு அவனுக்கு கோழிக்கறி ஒரு கேடாங்க அப்படின்னு சண்டைக்கு வேற. சரி நம்மளும் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, ஊராளுக்கும் சோறு போட்ட மாதிரி ஆச்சுல. என் பொண்டாட்டி தான் கேட்க மாட்டேக்கா, தைய தக்கான ஆடுத பத்திக்கா. அந்த கோழிக்கறி பிரியாணி போட்டா சரி வருமா மாசாமி? ஆமா ஆமா, அப்ப கோழிக்கறி பிரியாணி போட்டதுல அது சரி வரும் பத்திக்கா. அதுல சோறு கறியும் ஒரே மொத்தமா போட்ட மாதிரி தனித்தனியா வைக்கணும். தனித்தனியா வச்சாதான் ரெண்டு செலவாகும். சோறு தனியா போகணும், குழம்பு தனியா வைக்கணும், ரெண்டு செலவாயிரும். இதுனா ஒரே செலவா போயிரும் பத்திக்கா. அப்ப நம்ம சமையல்காரனை பார்த்து சொல்லிட்டு வந்துருவோமா? ஏதோ ஒண்ணு சமையல்காரனை வச்சு பேசி பார்ப்போம், எது கூட வரும் எது குறையும். அவன் நாலஞ்சாறு இடத்துக்கு சமைக்க விருப்பம்னு அவனுக்கு தெரியும். கறி வச்சு சமைச்சா குறைய வருமா, காய்கறி போட்டு சமைச்சா குறைய வருமான்னு அவன்கிட்ட கேட்டு அவனை போய் பில்லு கொடுத்துட்டு வருவேன். வாங்க போவோம்.